அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். இன்றைய பதிவு இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கு மதிப்பு கல்வி பற்றி சென்ற பதிவில் அறிமுகமாக உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். மதிப்பு கல்வி என்றாலே வாழ்க்கை தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வதுதான். இந்த புத்தகம் முழுவதுமே நம்ம வாழ்க்கையில எப்படிலாம் வாழணும், வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம எதெல்லாம் கடைபிடிக்கணும், நம் வாழ்வின் வழிகாட்டி யாருன்னா நம் முன்னோர்கள் தான். முன்னோர்கள் வழிகாட்டுதலில் முறையாக வாழ்ந்தாலே நமது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இப்போ வாழ்க்கை தத்துவம் பற்றி எழுதுக என்று ஒரு வினா கேட்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். வாழ்க்கை என்றால் வாழ்வதற்கு. மனிதன் தான் ஆறாவது அறிவு பெற்றவன். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்றால் அவ்வை பெருமாட்டி. அந்த ஆறாவது அறிவு நமக்கு எதற்கு பயன்படுகிறது என்றால், ஒரு மனிதன் ஆறாவது அறிவை பயன்படுத்தி மனிதன் மனிதனாக மாண்புடையவனாக வாழ வேண்டும். நல்லது கெட்டது ஆராய்ந்து பார்க்கிற அந்த சிந்திக்கும் திறன்தான் நமது ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி மனித வாழ்க்கையை முறையாக நடத்தி சென்றாலே இந்த சமுதாயம், முதல்ல மனிதன் முறையாக வாழ்ந்தால் சமுதாயம் முறையாக இருக்கும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இதுதான் வாழ்க்கை தத்துவம் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. நாம் வாழ்கிற வாழ்க்கையில் இன்பமும் வரும், துன்பமும் வரும், ரெண்டுமே கலந்திருக்கும். இரண்டையுமே எதிர்கொள்ளுகிற அந்த அறிவு நம்மள்கிட்ட இருக்கணும், அந்த மாண்பு இருக்கணும். அதனாலதான் மனிதன் மாண்புடையவன். மனத்தை இதமாக வைக்கக்கூடியவன் தான் மனிதன். நம்ம மனசை எப்போதும் அலைபாய விடக்கூடாது, ஒரு நிலையில வச்சுக்கணும். நமக்கு இன்பம் வந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே போல துன்பம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகிற அந்த திறன் நம்மள்கிட்ட இருக்கணும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை தத்துவம் எடுத்து சொல்கிறது என்று இந்த மதிப்பு கல்வி புத்தகத்திலே சொல்லப்படுகிறது. இதுதான் உண்மையும் கூட. இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரியா பாருங்கன்னு நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு சொல்லுவாங்க. இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்றார். இப்ப இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரியா பார்த்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமையும். இதுதான் வாழ்க்கை தத்துவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல வாழ்வியல் கருத்துக்கள் தான் முழுமையாக இந்த மதிப்பு கல்வியிலே பேசப்படுகிறது. மனித வாழ்வின் நோக்கம் என்ன?
நமக்கு நோக்கம்னா என்னன்னா, நம்ம எப்போதுமே ஒரு நோக்கத்தை, ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேணும். ஆமாம் போ, என்ன வாழ்க்கை என்றில்லாமல் வாழ்க்கை வாழ்வதற்கு தான் என்று இனிமையாக ரசித்து வாழ்க்கையை வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு ஆறாவது அறிவு தான் வேலை செய்யுது. மனித வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம மனித வாழ்க்கையை உணர்ந்து, இறைநிலையை உணர்ந்து, குடும்ப வாழ்க்கை நெறி தவறாது வாழ வேண்டும். ஒரு மனுஷன் வாழ்க்கை இனிமையா இருக்கணும் அப்படின்னா அவங்க குடும்பத்தை ஒழுங்கா நடத்தினாலே போதும் அப்படி சொல்றாங்க. குடும்பம்னா என்ன? அப்பா, அம்மா, குழந்தைகள், தாத்தா பாட்டி. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாத்தா பாட்டி இருப்பாங்க, நமது முன்னோர்கள். அவங்க சொல்ற வழியை நம்ம கடைபிடிக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் தாத்தா பாட்டியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பா அம்மா சொல்லிக் கொடுங்க குழந்தைகளுக்கு, தாத்தா பாட்டியை மதிக்கணும், அவங்க சொல்றதை கேட்கணும் என்று. இப்பெல்லாம் சமுதாயம் யாருமே யார் சொல்றதையும் கேட்கறது இல்லை. அதனாலதான் சமுதாயம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. முன்னோர் சொல்படி நடக்கணும். அதனாலதான் மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்றார்கள். அந்த நெறியை, அந்த வழிகாட்டுதலை நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். பெற்றோர்களே, நம்ம குடும்ப வாழ்க்கையை அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க, என்ன செய்யறாங்க, விழாக்கள், இறை உணர்தல், இறைவனை நம்ம வணங்குறது, அவங்கவுங்க இஷ்ட தெய்வம் இருக்கும், அந்த இறை பக்தி, இதெல்லாம் நம்ம குழந்தைங்க பார்த்து வளரணும். அப்பதான் அவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்திலே இனிமையாக இருக்கும். அதனாலதான் அந்த வாழ்க்கை கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டே இருக்கிறோம். நம்ம அவனே குழந்தைங்க என்ன செய்வாங்க, அப்பா எப்படி இருக்காங்க, அப்பா பொருள் ஈட்டுவார், அம்மா கையில கொடுப்பாங்க, அம்மா குடும்பம் நடத்துறாங்க. அந்த தாத்தா பாட்டிக்கு முடியாத காலத்துல அவங்களுக்கு நாம் ஊன்றுகோலாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கணும், அவங்க சொல்றதை கேட்கணும். இப்படியெல்லாம் வாழ்க்கையை நடத்தினாலே மனித வாழ்வினுடைய நோக்கம் நிறைவேறும். குடும்பத்தை முதல்ல ஒழுங்கா நடத்துங்கய்யா என்பதை தான் மனித வாழ்க்கையின் நோக்கமாக இந்த மதிப்பு கல்வியிலே சொல்லப்படுகிறது. வாழ்க்கை தத்துவம் பற்றி சொல்லியிருக்கிறேன். மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் ஆறாவது அறிவை பயன்படுத்தி இறைநிலையை உணர்ந்து நம்ம முன்னோர் சொல்படி ஒவ்வொருவரும் குடும்ப வாழ்க்கையை நெறியாக சரியாக செய்தாலே இந்த மனித வாழ்வினுடைய நோக்கம் நிறைவேறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது இந்த மதிப்பு கல்வியை வாழ்க்கை தத்துவம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. தனக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள உறவை பற்றிய தத்துவ ஆராய்ச்சி. நம்மளுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் வாழ்க்கை தத்துவம் சொல்றாங்க. அந்த உறவு இனிமையாக இருந்தால் இந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அந்த வாழ்க்கை தத்துவத்தை நமக்கும் சமுதாயத்துக்கும் உள்ள உறவை பாதுகாத்து நெறியாக சரியாக இறை உணர்வு பெற்று மனிதர்களிடம் அன்புடையவர்களாக பண்புடையவர்களாக மகிழ்ச்சியோடு நாம் பழகினாலே இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது நிறைவு பெறும்.
என்று சொல்கிறார்கள். இதில் வந்து வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்க்கை தத்துவம் பற்றி சொல்லியிருக்கிறேன், மனித வாழ்வின் நோக்கம் பற்றி சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கை தத்துவம் என்றால் தன்னையும் சமுதாயத்தையும் பற்றி பேசுவது, இணைத்து கொள்வது. இதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக செய்தால் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்பது இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் அந்த மணிப்பொத்தானை அழுத்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு அழகிய தமிழில் உறவாட வருகிற நெஞ்சங்களே, நன்றி.